தேடுதல். தேடுதல் என்பது நமக்கு இல்லாதது, நம்மிடம் இல்லாதது அல்லது வேறு இடத்திலோ இருப்பது. நமக்கு வேண்டியதை தேடுவதுதான் அந்த தேடுதல். இன்று நமக்கு கூகுள் என்ற ஒரு நிறுவனத்தை எல்லோர் பயன்பாட்டிற்கும் கொண்டு வந்துள்ளது. நமக்கு எது தேவை என்றாலும் அந்த கூகுளில் வைத்து, எனக்கு இந்த கோயில் எங்கே இருக்கிறது, அல்லது இந்த பள்ளிக்கூடம் எங்கே இருக்கிறது, இந்த நாட்டு மக்கள் எப்படி வாழ்கிறார்கள், என்ன மொழி பேசுகிறார்கள், அந்த இடத்திற்கு நாம் எப்படி போக வேண்டும், இதுபோல நமக்கு என்னென்ன எதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோமோ அதை பற்றியெல்லாம் நமக்கு முன்னே அடுத்த ஒரு 2 வினாடிக்குள் கொண்டாந்து விடும். அவ்வளவு வேகமாக, மிக மிக விரைவாக அந்த தகவலை கொண்டு வந்துவிடும். அதன் உள்ளே சென்று நாம் தெரிந்து கொள்ளலாம், படித்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் மற்ற விஷயங்கள் வேண்டுமென்றால் அதற்கான வீடியோக்கள், காணொளி இருக்கிறது. அதை மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்படித்தான் தேடுதல். நான் இதை போல எனக்கு வேண்டிய தகவல்களை கூகுள் மூலம் தேடி விக்கிப்பீடியா ஒரு ஆத்தன்டிக், நம்பகத்தரமான உள்ள செய்திகளை தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் மால்தீவ்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மாலைத்தீவுகள் பற்றி வெகு நாட்களாகவே அங்கே சென்று வர வேண்டும் என்று எண்ணம் உண்டு. காரணம், மாலைத்தீவுகள் என்பதே தமிழ் சொல்தான் முதலில். அதை பற்றி பல காணொளிகள் நான் பார்த்துள்ளேன். சிலர் கப்பலில் சென்றுள்ளார்கள். அதாவது கொச்சியிலிருந்து, கேரளாவில் இருக்கக்கூடிய கொச்சியிலிருந்து அங்கே சென்றுள்ளார்கள். விமானம் மூலமாகவும் செல்லலாம். அந்த தகவலைத்தான் இப்பொழுது உங்களுக்கு சொல்லப்போகிறேன். மாலைத்தீவுகள், மாலே என்பதுதான் அது தலைநகரம்.
ஒரு 15ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு அது ஒரு இஸ்லாமிய நாடாக தற்போது நிகழ்கிறது, திகழ்கிறது. அதற்கு முன்பு தமிழர்கள் வாழ்ந்துள்ளார்கள். புத்த மத துறவிகள் இங்கே இருந்துள்ளார்கள். சுமார் BC 3லிருந்து 15 வரை அங்கே புத்த மதம் மிக சிறப்பாக இருந்துள்ளது. தமிழர்களும் அங்கே இருந்துள்ளார்கள். சுமார் 1400 தீவுகள் அங்கே இருக்கிறது. ஆனால் ஒரு 20 தீவுகளில்தான் மக்கள் வசிக்கின்றார்கள், மற்ற தீவுகளில் இல்லை. இதுதான் அதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி. அந்த தீவுகளில் அது ஒரு சுற்றுலா தலமாக இருக்கிறது. பொதுவாக பலர் அங்கே வந்து ஹனிமூன், அதாவது திருமணம் செய்து கொண்டவர்கள் அங்கே அடிக்கடி வந்து தங்கி போவார்கள். அதுதான் அங்கே ஒரு சிறப்பு. இந்த புத்த மதம் அங்கே சிறப்பாக இருந்தது. ஆனால் தற்பொழுது அவர்கள் கட்டி வைத்த எல்லாமே அழிக்கப்பட்டு விட்டது இஸ்லாம் வந்த பிறகு. அதுதான் அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தகவல். இது எனக்கு ஒரு ஆவலை தூண்டியது, போய் பார்க்க வேண்டும் என்பதற்கு. அங்கே தமிழர்கள் இருக்கிறார்கள், கடைகள் இருக்கிறது, அதிகமான கடைகள் இருக்கிறது, தங்கும் வசதியும் அதிகமாக இருக்கிறது. எனக்கு என் எண்ணத்தை தூண்டியது அங்கே பௌத்தம் சிறப்பாக இருந்தது. சுமார் ஒரு 1500 வருடங்களுக்கு மேலாக அங்கே சிறப்பாக இருந்தது. இலங்கையிலிருந்து அதிகமாக புத்த துறவிகள் இங்கே வந்துள்ளார்கள், அல்லது மாலையிலிருந்து அங்கே சென்றுள்ளார்கள். இந்த செய்திகள் எல்லாம் எனக்கு தகவல் கிடைத்தது. அதனால் ஒரு முறை அங்கே சென்று வந்து பார்த்து விடலாமே, கட்டணம் குறைவுதான், விமானம் சென்னையிலிருந்தே செல்லலாம், அல்லது கப்பல் மூலமாக போக வேண்டும் என்றால் கொச்சியிலிருந்து சென்று வரலாம். அதற்காகத்தான் இந்த தகவலை தேடி எல்லோருக்கும் சொல்கிறேன். யாருக்காவது அந்த மாலைத்தீவுக்கு போக வேண்டும் என்றால் நாம் போகலாம். துணை இருந்தால் நானும் சென்று வரலாம். எப்படியும் ஒரு நாளாவது சென்று வருவேன் என்ற நம்பிக்கையோடு இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இது காலை பதிவல்ல, இரவு பதிவுதான்.